ஏங்க எங்கங்க போறீங்க?
ஏண்டி எங்கே வர, எங்கே போகிற, யாரை பார்க்க போகிற, யாருக்கிட்ட பேச போகிற எல்லாம் சொல்லிட்டு போனோமா? அடித்தேன் பாரு, பல்லெல்லாம் வீந்துரும். மதம் பிடிச்ச யானை பார்த்தியா, மிதிச்சுடுவேன். திருப்பி கேட்டு பாரு, அந்த பயம் இருக்கட்டும். ஏய், அவ்வளோதான் உனக்கு.
5 minutes later.
ஐயோ அம்மா அப்பா, கதை முடுப்பா. ஆவா ஆவா அம்மா அம்மா, தண்ணி கூடம்மா குடிக்க. அம்மா
ஏங்க என்னங்க ஆச்சு? ஏங்க இப்படி ஓடி வரீங்க?
இருமா சொல்கிறேன். வெளியில் போனேன்னா ரெண்டு நாய்ங்க துரத்திச்சுமா, ஓடி வந்துட்டேன்.
ம், இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா? ம்.
கொஞ்சம் ஓரம் தான் போயிட்டோமா. ச்சே.